வணக்கம், நான் சுஜாதா அறிவழகன், சென்னை வளசரவாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து அமுத சுரபி அப்படிங்கிற பேரில் வந்து இயற்கை வழியில் விளைஞ்ச நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா மளிகை பொருட்களையும் வந்து விவசாயிகள்கிட்டேருந்து நேரடியாக எடுத்து மக்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எப்படி வந்து எங்களுக்கு உருவானுச்சு அப்படின்னா, நாங்கள் ஆக்சுவலி வந்து மாடியில் வந்து சின்ன சின்ன தொட்டிகளெல்லாம் வச்சு மாடி தோட்டம் தான் வச்சுருந்தோம். இந்த மாடி தோட்டம் சென்னையில் நிறைய பேர் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து குழுக்களாக இருந்து பயணிச்சுட்டு இருந்தோம். அதாவது இதில் வந்து விதைகள் பரிமாற்றம் நடக்கும். ஒரு செடியில் பூச்சி வந்துடுச்சுன்னா என்ன பண்ணலாம், எப்படி வந்து விளைவிக்கலாம் அப்படிங்கிறத பற்றின டிஸ்கஷன்ஸ்லாம் போகும். இந்த டிஸ்கஷன்லாம் வந்து அப்பப்போ மீட் பண்ணி பேச முடியாதுங்கிறதுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து க்ரியேட் பண்ணி அதில் வந்து எல்லா டிஸ்கஷன்ஸும் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மாடி தோட்டத்துலேருந்து அப்படின்னு, அதுவும் சென்னையில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காய்கறிகள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். அந்த காய்கறிகளுக்கும் நம்ம நிறையாவும் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஸோ இந்த காய்கறிகளை மட்டும் எடுத்து நம்ம உபயோகப்படுத்துறதுனால இயற்கையாக நம்ம வந்து என்ன பொருட்களை எடுத்துக்கிறோம், நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு எடுத்து பார்த்திங்கன்னா அது இல்லை. ஆனால் இந்த மாடி தோட்டத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக புரிதல்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக வானகமில் வந்து நம்மாழ்வார் ஐயாவோட இதில் வந்து பயிற்சிகள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து என்னோடய கணவர் அறிவழகன் வந்து போய் அட்டன் பண்ணாங்க. அந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது நம்ம அடுப்படியில் வந்து என்னென்ன பொருட்கள் இருக்கோ இதிலெல்லாம் எவ்வளோ கலப்படம் இருக்குது. நமக்கு பொ பொதுவாக தெரிஞ்சது வந்து கீரை, காய்கறிகள், பழங்கள் இதிலெல்லாம் தான் வந்து ரசாயனம் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற மளிகை பொருட்கள்லையே எந்த அளவுக்கு ரசாயனங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது அந்த கிளாஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இது தெரிஞ்சதுன்னு மட்டும் இல்லாமல் அவங்க மனசில் வந்து ரொம்ப ஒரு தாக்கத்தையே ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். நமக்காவது அட்லீஸ்ட் ஓரளவுக்கு லைஃப் போயிடுச்சு. நம்மளோட சந்ததியினருக்கெல்லாம் எப்படி இருக்கும், சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து விஷத்தை தான் கொடுத்து வளர்த்துட்ருக்கோம். ஸோ அவங்களோட லைஃபெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து சொல்லப்போனால் கொஞ்ச நாள் தூக்கமே இல்லை அவங்களுக்கு. அதனால் இதை வந்து எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு வீட்டில் இருக்க அந்த அடுப்படியில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ இதெல்லாமே மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தோம். இப்போது வந்து துவரம் பருப்போ உதாரண அரிசியே நம்ம மாடியில் வந்து விளைவிக்க முடியாது. அதுக்கு என்ன பண்ண முடியும், விவசாயிகள்கிட்ட தான் நம்ம வாங்க முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வானகத்தில் பயிற்சி எடுத்தோ இல்லை வந்து நிறைய பேர் வந்து இயற்கையான முறையிலே பயிரெலாம் செய்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து நம்ம வந்து பொருள் வாங்குவோம். எங்கள் வீட்டுக்காக மட்டும்தான் நாங்கள் வாங்குகிற ஐடியாலே இருந்தோம். அதனால் வந்து நாங்கள் அந்த மாதிரி விவசாயிகளை வந்து தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட வந்து எங்களுக்கு அரிசி வேணும், பருப்பு வேணும்னு யார் யார் என்னென்ன வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்டலாம் நாங்கள் கேட்க ஆரம்பித்தோம். அப்படி கேட்கும்போது பார்த்திங்கன்னா இப்போது துவரம் பருப்பெல்லாம் வந்து ஐம்பது கிலோ தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்களே ஒரு கிராமத்துலேருந்து தான் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க வந்து டவுனுக்கு வந்து அங்கேருந்து போடணும் எங்களுக்கு அப்படின்னா அனுப்பணுன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது கிலோவாவது வாங்குங்க, அப்போ தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகுன்ட்டாங்க. ஐம்பது கிலோ வாங்கி என்னோடய குடும்பத்துக்கு நான் வந்து யூஸ் பண்ண முடியாது, ஒரு வருஷத்துக்கே கூட எனக்கு அது அதிகம். அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணோம், இந்த மாடி தோட்டத்தில் ஏற்கனவே குழுக்களில் நிறைய பேர் இருந்தாங்க இல்லையா, அதனால் இவங்க எல்லார்கிட்டையும் சேர்ந்து யாருக்காவது இந்த மாதிரி தேவைப்படுதா, நம்ம இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி யாருக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி பார்த்து அது ஒரு ஐம்பது கிலோ வந்ததுக்கப்புறம் நாங்கள் அதை வாங்கி பிரிச்சுக்கிட்டோம். நம்ம வந்து இது இது ஆரம்பித்தது இந்த கான்செப்டில் தான். எப்படின்னா நம்ம ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பொருளை வாங்கி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம் இல்லையா, இதே கான்செப்டில் தான் ஆரம்பித்தோம். அதை ஆரம்பிக்கும் போது அதாவது கம்மியான குவான்டிட்டி எந்த அளவுக்கு ஃபார்மர்ஸ் கொடுப்பாங்களோ அதை வாங்கி வாங்கி நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அதை யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட ஃபீல் இருக்குது, இப்போ எனக்கு உடம்பு இது பரவாயில்ல இந்த மாதிரி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா காலை ஊனவே முடியாது, குதிகால் வலி அப்படி இருக்கும். இந்த எம்சிஆர் செப்பல்ஸ்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி செப்பல் போட்டு தான் நான் வீட்டிலே சுற்றிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் அது மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த அரிசி பருப்பெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வந்து அஞ்சு ஆறு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு நான் அந்த செப்பலே யூஸ் பண்ணுறதில்ல வீட்டில். அந்தளவுக்கு மாற்றங்கள் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே அந்த மாதிரி ஒரு அவங்களால அதை அனுபவிக்க முடிஞ்சுதுன்னொன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணி நீங்களும் வாங்குங்க நீங்களும் வாங்குன்னு சொல்லி சொல்லியே இப்போ வந்து இந்த பொருட்களை கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய வாட்ஸ்அப் குரூப் உருவாயிருக்கு. இந்த மாதிரி வாங்குறதுனால நம்ம பாரம்பரிய அரிசிகளில் வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, நம்ம ஊர்லேயே நிறைய விதமான அரிசிகள் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க பாரம்பரிய அரிசி அப்படின்னாலே வந்து இந்த ப்ரௌன் கலராக இருக்கும், ரொம்ப பெரிய பெரிய அரிசிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. இப்போ தூய மல்லி, மைசூர் மல்லி, சிவன் சம்பா அந்த மாதிரி அரிசியெல்லாம் எடுத்திங்கன்னா இப்போ நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற பொன்னி மாதிரி தான் இருக்கும். பொன் வெள்ளை பொன்னி அப்படின்னு சொல்லி கூட ஒரு பாரம்பரிய அரிசி இருக்குது. ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து சாப்பிட்றதுக்கே சாதாரண வெள்ளை அரிசி, பழகுன அரிசியாகவே இருக்கிற வெரைட்டிஸும் நிறையா இருக்குது. இதில் வந்து ட்ராவல் பண்ண பண்ண பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய விதமான அரிசிகள் கிடச்சிது. அதில் உதாரணத்துக்கு ரத்தசாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி இருக்குது. அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு எங்களுக்கு கேட்டப்போ, இந்த பேரை கேட்டோன்னே. பட் அந்த ரத்தசாலி சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்க ஹீமோக்ளோபின்ஸ் வந்து எவ்வளோ வேகமாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப கண்கூடாக தெரிஞ்சிச்சு. எங்கள் குழுவில் இருக்க ஒரு அம்மா வந்து அவங்களோட பையனுக்கு ஒரு ஆக்சிடெண்ட்னால வந்து இந்த ரத்த அணுக்கள் வந்து அதிகரிக்கிற தன்மையே குறைஞ்சி போயிருந்தது. ஸோ அந்த டைமில் கரெக்டாக நமக்கு அந்த அரிசி வந்தது. வந்தோன்னா அவங்க வாங்கி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளில் அவங்களுக்கு திரும்ப ஒரு செக் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் இருந்து அணுக்கள் வந்து அந்தளவுக்கு அதிகமாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை சொல்லும் போதே அவங்களுக்கு அப்படியே கண்ணிலேயே தண்ணி வந்துருச்சு, அந்தளவுக்கு அதை ஃபீல் பண்ணி சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அனுபவங்கள் இருக்குது. அவங்களோட அந்த அனுபவத்தினால அவங்க அப்படியே ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி குரூப் வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து இதால் உபயோகப்பட்டுட்ருக்காங்க. இந்த பொருட்களெல்லாம் நம்ம வந்து விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஆர்கானிக் ஸ்டோர்ஸில் போயே வாங்கிடலாம். ஏன்னா வீட்டுக்கு மட்டும் உபயோகப்படுத்துகிறோங்கிறப்ப அங்கேயே போய் வாங்கிக்கலான்னப்போ அதோட வந்து விலையும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது இல்லாமல் அதோட நம்பகத்தன்மையும் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஏன்னா ஆர்கானிக்காக வாங்கும்போது ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியாது, வண்டு வந்துடும், புழு வந்துடும் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. பட் கடைகளில் மட்டும் ஃப்ரெஷ்ஷாகவே எப்போயுமே இருந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கு அந்தளவுக்கு வியாபாரம் போகுதா, இல்லை அது உண்மையிலேயே ஆர்கானிக் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அது இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து இந்த ஃபார்மர்ஸை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணும்போது நம்ம போயே பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நேராகவே போய் அவங்க வந்து எப்படி அதெல்லாம் செய்கிறாங்க, எப்படி விளைவிக்கிறாங்க, என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க, இது எல்லாமே பார்த்து அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அவங்கக்கிட்டேருந்து வாங்க ஆரம்பித்தோம். இது வந்து எங்கள் குழந்தைங்களையும் சேர்த்து நம்ம வந்து ட்ரிப்புக்குன்னு சொல்லி இந்த அவுட் ஸ்டேஷன்லாம் போகிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களுது வந்து ஃபார்ம் விசிட்டாக இருக்கும். இந்த லா கொரோனாவுக்கெல்லாம் முன்னாடி வந்து இந்த மாடி தோட்டத்தில் இருக்க எல்லாருமே சேர்ந்து வந்து ட்ரிப்பெல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணி நாங்கள் வந்து போயிட்டு வருவோம். இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வருவோம். பசங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக அவங்க வந்து எல்லாத்தையும் பார்த்து கற்றுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி போய் தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு ப்ராடக்டாக வந்து வாங்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஃபார்ம் விசிட்லாம் நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது இது ரிலேட்டடான வந்து ஒர்க் ஷாப்ஸ்லாம் நடக்கும், அதெல்லாமே நாங்கள் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து சென்னையில் வந்து சுபாஷ் பாலேக்கரோட Zero Budget ஃபார்மிங்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் ஷாப் நடந்திருந்தது. அதுக்கு நாங்கள் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு ஆல் ஓவர் இந்தியா நிறைய ஃபார்மர்ஸ் வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து மகாராஷ்டிராவில் அவரோட டைரக்ட் கன்சல்ட்டிங்கில் வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து அங்கே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுது. அவங்கக்கிட்ட நான் பேசும்போது பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. உதாரணத்துக்கு நமக்கு வந்து கோதுமையெல்லாம் பார்த்திங்கன்னா வடநாட்டிலேருந்து தான் வருது. அந்த கோதுமை எப்படி விளை இப்போ அரிசியில் எப்படி எந்த அளவுக்கு வந்து ஃபெர்டிலைசேஷன்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மாதிரி கோதுமையிலையும் இருக்கும். அதனால் வந்து அந்த விஷயங்கள் எல்லாமும் கூட தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அறநூறு ஏ கிரேப்ஸ் வந்து அங்கே பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு வந்து கிரேப்ஸு, இந்த தர்பூசணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அதில் மருந்து தெளித்து தான் வந்து வருது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து சாப்பிட ஆரம்பித்து அதோட உடனேவே சளி பிடிச்சிக்குது, இந்த மாதிரி இதெல்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சது. நாங்கள் வந்து இந்த கிரேப்ஸையே வந்து நிறுத்திட்டோம் சாப்பிடாம. இவங்களோட கான்டாக்ட்ஸ்லாம் கிடச்சதுக்கப்புறம் அதெல்லாமே கூட நாங்கள் வாங்க ஆரம்பித்து இப்போ வந்து வருஷம் வருஷம் வந்து கிரேப்ஸோட சீசன் இப்போ ஃபிப்ரவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் பார்த்திங்கன்னா கிரேப் சீசன் வரும். அதில் வந்து அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் கிரேப்ஸ் வாங்கி அதையும் நாங்கள் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி சீசனபிள் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மே மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் வரும், அதுவும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போது இந்த ஃப்ரூட்ஸ் இல்லாமல் மகாராஷ்டிராலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கோதுமை எடுக்கிறோம். அது வந்து நாட்டு ரக கோதுமையாக அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி எந்த வித ர ரசாயனமும் கலக்காமல் அவங்க செய்கிறதுலேருந்து நாங்கள் கோதுமை வாங்கி கோதுமை மாவு, சம்பா கோதுமைலேருந்து ரவா இதெல்லாமே வாங்கி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற மஞ்சள் வந்து முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மஞ்சளெல்லாம் அவ்வளோ ரசாயனம் கலந்து வந்து விற்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோன்னா அதை வந்து நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதுல அந்த மஞ்சள் வந்து இயற்கையாக யாரெல்லாம் விளைவிக்கிறாங்க நம்ம அங்கேருந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தமிழ்நாட்டிலேயே விளைவிக்கிறாங்க, ஸோ ஓகே அதில் வாங்குவோம்னு சொல்லிட்டு நம்ம வாங்கியிருந்தோம். ஆனால் அந்த மஞ்சள் வந்து ரொம்ப வந்து நமக்கு மெடிசினல் வேல்யூ அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதில் வந்து குர்குமின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. அந்த வேதிப்பொருள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேன்சர் செல்ஸை கூட அழிக்கிற அளவுக்கான அளவுக்கு அதில் வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரியான மஞ்சள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் விளைவிக்கிற மஞ்சள்லாம் பார்த்திங்கன்னா மூணுலேருந்து ஒரு நாலு பர்சன்ட் மட்டும்தான் அந்த குர்குமினோட அளவு இருக்கும். இது வந்து மஞ்சளில் வந்து அதிகபட்சம் பதினோரு பர்சன்ட் வரைக்கும் கூட அந்த குர்குமின் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அந்த மாதிரியான குர்கு குர்குமின் அதிகமாக இருக்கிற மஞ்சத்தூள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மேகாலயாவில் இருக்கிற லகடாங் அப்படிங்கிற பகுதியில் விளையிற மஞ்சள், அதாவது அது மண்ணோட தன்மை அங்கே, அதனால் அங்கே விளைவிக்கிற மஞ்சள் அந்த வெரைட்டியை எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே வச்சா கூட அந்த அளவுக்கு கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அங்கே விளைவிக்கிற மஞ்சளுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்குது. அதாவது அந்த குர்குமின் அப்படிங்கிற வேதிப்பொருளோட அளவு வந்து பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் அந்த ரேஞ்சில் கூட அங்கே கிடைக்கும். நம்ம இது வந்து என்ன தான் பண்ணாலும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரியான இது கிடைக்காது. ஸோ நாங்கள் அந்த மஞ்சத்தூளையும் தருவிக்கிறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி அதையும் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இந்த மஞ்சத்தூள் அதோட அதை பற்றி தெரிஞ்சவங்க பார்த்திங்கன்னா சென்னையிலேயும் நிறைய தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதோட விலையை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு வரைக்கெல்லாம் அதோட விலை ஒரு கிலோவுக்கு கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதோட ஆக்சுவல் ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு three hundred to five hundred ருபீஸில் தான் இருக்கும். நம்ம அங்கேருந்து அந்த போக்குவரத்து செலவு அதெல்லாமே நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட அதிகபட்சம் ஒரு எழுநூறுபாயை தாண்டி நீங்கள் விற்கணுங்கிற இதுவே இல்லை. இருந்தாலும் அந் இந்த மாதிரியான நல்ல நல்ல பொருட்கள்லாம் எல்லாருக்குமே போய் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் அதையும் வந்து தருவிச்சு கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயம். பெருங்காயம் வந்து நம்ம க மார்க்கெட்லலாம் கிடைக்கிற பெருங்காயங்கள்லாம் பார்த்திங்கன்னா பவுடரில் இருக்குது. அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொட்டலாம், வந்து அதோட ஃப்ளேவர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் எங்ககிட்ட இருக்கிற பெருங்காயத்தை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா பெருங்காயம் அப்படிங்கிறது வந்து ஒரு மரத்தோட பாலை எடுத்து பண்ணுறது தான். இது வந்து கஜகஸ்தானில் அந்த மாதிரியான கண்ட்ரீஸ்லேருந்து வர்றது தான் வந்து நல்ல ஒரு ஒரிஜினல் பெருங்காயமாக இருக்கும். அதோட அந்த ஒரிஜினல் பெருங்காயத்தோட விலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் இருக்கும்.
அப்படி இருக்கும்போது நம்மளோட மார்க்கெட்டில் கிடைக்கிற பெருங்காயம் எப்படி இவ்வளோ கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நிறைய மைதா, மைதான்னு இப்போ யாருமே மைதா யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னோன்னா அந்த பேரை யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. Refined flour, refined wheat flour அப்படின்னு சொல்கிறாங்க. அது வேறு ஒன்றுமே இல்லை, மைதா தான். நீங்கள் வந்து வாங்குகிற பெருங்காய டப்பாவை எடுத்து அதோட இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் ரொம்ப ரொம்ப பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெருங்காயத்தோட இதுவே இருக்கும். மீதி எல்லாமே வந்து இந்த மாதிரி மைதா வேறு கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணி தான் அந்த பவுடர் வந்து ரெடி பண்ணுறாங்களே. அந்த மாதிரி இல்லாமல் இந்த இதை இதை வந்து நல்ல விதமாக எப்படி செய்கிறவங்களாம் இருக்காங்கன்னு சொல்லி அது வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாக நாங்கள் தேடி இந்த வருஷம்தான் கண்டுபிடிச்சிருந்தோம். பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக வந்து கோதுமையை மிக்ஸ் பண்ணி அந்த பெருங்காயத்தோட தன்மை அதிகமாக இருக்கிற மாதிரி நான் ஒரிஜினல் பெருங்காயத்தை வந்து நிறைய அதில் மிக்ஸ் பண்ணி தயாரிக்கிற ஒருத்தவங்க கிட்டேருந்து இப்போ நம்ம வந்து வாங்கிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் தான் இருக்கும். அங்கேருந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க டேரெக்டாக வந்து கஜகஸ்தானில் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசும்போது அவங்க வந்து ரொம்ப பல்க் குவான்டிட்டியில் தான் கொடுக்குற மாதிரி இருப்பாங்க. ஸோ அதோட காஸ்ட் அதிகமாக இருக்கிறப்போ நம்ம அவ்வளோ வேர் பண்ணி எடுக்க முடியாது, நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. இன்னொன்று நம்ம வந்து ஸ்டோர்லாம் வச்சில்ல, வீட்டிலேருந்து தான் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னோன்னா அவங்களே வந்து டெல்லியில் வந்து அவங்களுக்கு ஒரு டீலர் இருக்காங்க. ஸோ நான் அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், எங்களோட ப்ராடக்ட் தான் அவங்களுக்கு வரும், அவங்கள கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து இந்த பெருங்காயமும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எடுத்து இப்போ கொடுத்துட்ருக்கோம். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் வந்து இரநூத்தி முப்பது ரூபா அப்படின்னு இருக்குன்னா, நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வாங்குகிற இந்த பெருங்காயம் மூணு மாதம் யூஸ் பண்ணுறது, இது வந்து இது ஒரே ஒரு பாட்டிலில் வந்து அவ்வளோ நாளைக்கு வரும். அந்த அளவுக்கு ஃப்ளேவர் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தாளிச்சிங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்பாங்க, அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அது வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் இந்த ஒரு ஒரிஜினல் பெருங்காயத்துக்கும் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற அந்த டூப்ளிகேட்ஸ்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு எங்களுக்கு, வந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தது. எங்கள் குரூப்பில் இருக்க எல்லாரும் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பொருட்களோட தேடலில் அடுத்த ஒரு விதமாக பார்த்திங்கன்னா நம்ம உபயோகப்படுத்துகிற பட்டை, பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா பட்டை. அந்த பட்டை வந்து நம்ம யா யாராவது கொஞ்சம் நல்ல பட்டையாக நீங்கள் தருவிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க குரூப்பில். அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கவுங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் கூட சொல்லி எனக்கு இந்த அவல்லாம் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இதில் பட்டை பற்றி கேட்டிருந்தாங்க. அந்த பட்டையையும் நாங்கள் ரொம்ப தேடி தேடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சிலோனில் வாங்குகிற ஸ்ரீலங்காலேருந்து வர அந்த பட்டை தான் வந்து ஒரு நல்ல ஒரிஜினல் பட்டை. ஏன்னா அந்த பட்டை மரம்னு இருக்கு இல்லையா, அந்த பட்டையை சாப்பிட்டா தான் நமக்கு வந்து நல்லது. அது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் தான் வந்து அந்த மரங்கள் நிறையா இருக்குது.
அதே மாதிரி ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரளாவில் இருக்குது, அதுக்கப்புறம் வியட்நாமில் இருக்குது. வியட்நாம்லேருந்து கூட நமக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வருது. ஸோ இங்கே வந்து இப்போ கேரளாவிலேருந்தும் நிறைய கிடைக்கிது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சிலோன் பட்டை அப்படின்னு சொல்லியே நமக்கு வந்து இந்தியாவில் கொடுத்துட்ருக்காங்க, கொடுக்குறாங்க தான். பட் அது எப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த பட்டையில் வந்து நிறைய கிரேட்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரேடு இருக்குது. அதில் வந்து டாப் கிரேடு இருக்கிறது ஆல்ஃபான்னு சொல்லிட்டு ஒரு கிரேடு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்க்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக வந்து நம்ம நாட்டில் யாருமே வாங்குற மாதிரி இல்லைங்கிறப்போ அதெல்லாமே வந்து யூஎஸ்க்கும் யூகேக்கும் அந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு மட்டும்தான் அதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்ரீலங்காலேருந்து நமக்கு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஏன்னா அந்த கண்ட்ரி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரசாயன உரங்கள் எதையுமே வந்து எல்லாத்தையுமே வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால அங்கே வந்து நம்ம எது வேணாலும் நம்ம கண்ணை மூடி வாங்க முடியும். ஸோ அங்கே இருக்கிறவங்க கிட்ட நம்ம டைரெக்டாக பேசி அவங்கக்கிட்ட வந்து கேட்டு வாங்கும்போது இப்போ கூட நம்ம வந்து ஃபஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லி எடுக்கிறதில்ல. இதில் வந்து சி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேடு இருக்குது. அந்த கிரேடு நம்ம வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், இப்போது கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இதை யூஸ் பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிற பட்டைக்கும் இந்த பட்டைக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரியும். அதோட முழு பெனிஃபிட்ஸையும் நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும் அதுலேருந்து. இந்த இயற்கை வழி பொருட்களோட இந்த பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பயணிச்சுட்டே இருக்கும்போது நான் நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுக்கு வந்து கிடச்சிது. ஒவ்வொரு பொருளை பற்றியும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிது. அதில் வந்து நிறைய நல்ல விஷயங்களும் இருந்தது, கெட்ட விஷயங்களும் இருந்தது. அதில் எந்த அளவுக்கெல்லாம் கலப்படம் பண்ணுறாங்க, ஆர்கானிக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய அதில் கலப்படங்கள் நடக்குது. கலப்படம் மட்டும் இல்லாமல் விலையிலையும் பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கம்லாம் நிறைய இருக்குது. ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட எங்களுக்கு தெரிய வந்துச்சு.